அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி நம்ம விருச்சிக ராசி அன்பர்களினுடைய ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம் நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வி, ஆரோக்கியம், தொழில், நிதி இதெல்லாம் வந்து எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு சேரும் முழுமையாக, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்குது. தொட்டதெல்லாம் தங்கமாகக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்குதுங்க. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இதை நான் வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விசுவாவசு வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்க காத்திருக்கு. உத்தராயணத்தின் ஆறாவது மாதம், கடைசி மாதம்தான் ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வைத்தே கணிக்கப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை தான் செல்றதை வச்சு தான் மாதத்தையே நம்ம நிர்ணயிப்போம். அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களினுடைய கிரகங்களும் இருக்குது. சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய இரண்டு கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய இரண்டு கிரகங்களும் இருக்குதுங்க.
மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்குது. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நம்மளுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம முழு முயற்சியோடு ஈடுபடணும். இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைய இருக்குது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் வந்து புதன்கிழமை புதன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி செய்கிறாரு. இந்த ஆனி மாதத்தில் இந்த இரண்டு தான் மிகப்பெரிய மாற்றமாக, மிகப்பெரிய கிரக மாற்றமாக கருதப்படுது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தான் இருக்க போகுது. அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான். தற்போது பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ் இதெல்லாத்தையுமே கூட்டுவார். பத்தாம் அதிபதியான சூரியன் எட்டில் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை அடைவதற்கான விலை வந்து நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். பண வரவு நன்றாக இருக்குங்க. அதற்கு மேலே மேலே உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வரவுக்கு கூடுதலான செலவுகள் தான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு முயற்சியின் மூலமாக தான் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொரு காரியத்திலையுமே ஒரு முறைக்கு இருமுறை இறங்கினால் மட்டும்தான் அது நடக்கும். சனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்குங்க. ஆனால் அது மிகவும் தாமதமாக கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்தளவில் சுமாரான வருமானம் தாங்க இருக்கும். விருச்சிகராசி என்பர்களை பொறுத்தளவில் காதல் திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. தாயின் உடல் நலன், உங்களுடைய உடல்நிலை இரண்டிலையுமே மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே காதல் உறவில் இருப்பவங்களுக்கு திருமணம் நடக்க நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. திடீர் திடீரென மகிழ்ச்சியான திட்டங்களை இடுவீங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்வீங்க. ஆனாலும் முதலீடு செய்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஐந்தாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால யூக வணிகங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தைக்காக காத்திருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் அதில் ஒரு வழி பிறக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்குதுங்க. குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிந்திருக்க வேண்டிய காலகட்டம் கூட உருவாக சிலருக்கு வாய்ப்பு இருக்குது.
உத்தியோகத்தை பொறுத்தளவில் நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் சாதிக்க வேண்டிய அனைத்தையும் சாதிப்பீங்க. ஆனால் அது கொஞ்சம் தாமதமாகும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அரசு துறை, தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாக இது இருக்குதுங்க. சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் வந்து பெரிய அளவில் உதவ மாட்டாங்க. பணிப்பளு, வேலை அழுத்தம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனாலும் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையை விடும் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைய இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். எட்டாம் இடத்துல சூரியன் குரு இருப்பதால் உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்படுங்க. பணம் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் அங்கேயே லாக் ஆவதற்காக கூட வாய்ப்பு இருக்குது. பணம் வந்து கொடுக்கல் வாங்கல்ல சில சில சண்டை சச்சரவுகள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நட்பு வட்டாரம் பெரிய அளவில் விரிவடையும். நல்ல நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எட்டாம் தேதிக்கு பிறகு அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடியவங்க தான் விருச்சிகராசி அன்பர்கள். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புகழ் அந்தஸ்து உண்டாகும். வருமானங்கள் கூடும். ஏற்றுமதி செய்பவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்தளவில் குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு யாராலையும் தர முடியாது. கூடுதலாக துர்க்கை காளி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.